ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் உண்டாவதாக. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இது நாம் நன்கு அறிந்த வசனம். இதுல பலமுறை நாம் பிரசங்கங்களை கேட்டிருக்கிறோம். உண்மையுள்ள மனிதன் எங்க ஒரு விஷயம், உண்மையுள்ள மனுஷன். ரெண்டாவது பரிபூரணமான ஆசீர்வாதம். பரிபூரணமான ஆசீர்வாதம் என்பது ஒரு கோடிக்கணக்கான பணத்தோடு வாழ்வது அல்ல, பிஎம்டபிள்யூ காரில் போகிறது அல்ல, மாடி மேலே மாடி கட்டுறது அல்ல. இன்னைக்கு நம்ம அப்படிதான் நினைக்கிறோம், ஆனால் அதல்ல. பரிபூர்ண ஆசீர்வாதம்னா குறைவில்லாமல், நோய் இல்லாமல், சரீர சுகத்திலே, பலத்திலே, ஆயுள் நாட்களிலே, மற்ற எல்லா காரியங்களிலும், மனிதனுடைய அடிப்படை தேவைகள் எல்லாவற்றிலும் ஒரு மனிதன் தன்னிறைவு அடைந்திருக்கிறான் என்று சொன்னால், பிறருக்கு கொடுக்கத்தக்கதாக அவன் வாழ்கிறான் என்று சொன்னால் அதுதான் பரிபூரணமான நிலை. பிறருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு முகம் கோணாமல் உற்சாகத்தோடு ஊழியத்துக்கோ தரித்திரருக்கோ மற்ற காரியங்களுக்கோ உற்சாகமாய் கொடுக்கக்கூடிய மனநிலையில் உள்ள ஒரு மனிதன் அவன்தான் பரிபூரணம் உள்ளவன். அந்த பரிபூரண நிலையை அடைகிறதற்கு ஒரு தகுதியை இங்கு வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனிதன். இந்த உண்மையுள்ள மனிதன் என்று சொல்லும் பொழுது நான் பல நேரங்களிலே என் வேலையிலே நான் உண்மையாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்திலே உறவிலே என் மனைவிக்கு நான் உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும், என் பிள்ளைக்கு நான் உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும், என்னுடைய அதிகாரிக்கு நான் உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும், பணம் செலவழிப்பதிலே உண்மையுள்ளவனாக இருக்க வேண்டும், ஜெபிப்பதிலே, ஆராதிப்பதிலே, ஆலய காரியங்களிலே, ஆவிக்குரிய காரியங்களிலே, இவைகள் எல்லாவற்றிலும் என்னுடைய செயல்கள் ஒவ்வொன்றிலும் நான் உண்மையுள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் பிரயாசப்பட்டிருக்கிறேன், நான் போதித்திருக்கிறேன். நான் ஒரு வசனத்தை வாசிக்கும் பொழுதுதான் இயேசு உண்மையுள்ளவன் என்று சொல்லி யாரை சொல்லுகிறார்? மேற்குறிப்பிட்ட காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில மிகவும் அவசியமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இயேசு என்ன சொல்லுகிறார் என்பதை குறித்து நாம் கவனிக்கும் போது, நான் அந்த நிலையில் இல்லை என்பதை நான் சிந்தித்து பார்த்தேன், உணர்ந்தேன், மனம் திரும்பினேன், ஆண்டவரிடத்துல நான் ஒப்பு கொடுத்தேன். ஆம் பிரியமானவர்களே, யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே பதினெட்டாவது வசனத்திலே இயேசு சொல்லுகிற காரியத்தை கவனியுங்கள். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான்.
தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. கவனியுங்கள், சுய மகிமையை தேடுகிறவன் தேவ மகிமையை தேடுகிறவன். தன்னுடைய வாழ்க்கையில தன் சொல்லாலும் செயலாலும் அனைத்து காரியங்களிலும் தனக்கு எந்தவித பெருமையும் தனக்கு எந்தவித மகிமையும் தனக்கு எந்தவித கனமும் வந்துவிடக்கூடாது, எல்லாம் ஆண்டவருக்கே போய் சேர வேண்டும் என்று சொல்லி மகிமையை தேவனைக்கு செலுத்தக்கூடிய நிலையில் வாழக்கூடிய ஒரு மனிதன் தான் இயேசுவின் பார்வையில் உண்மையுள்ளவன். அவனிடத்தில் அநீதி இல்லைங்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நாம மகிமையை ஆண்டவருக்கு செலுத்துவதற்கு தீர்மானித்திருப்போமானால் மற்ற காரியங்கள் எல்லாவற்றையுமே நாம் ஒழுங்காக செய்வோம். ஆனால் நாம் சில நேரங்களிலே, நான் என்னுடைய வாழ்க்கை உதாரணமாக வைத்து சொல்லுகிறேன், பல காரியங்களில் நான் உண்மையுள்ளவனாய் இருந்தாலும் கூட அந்த செய்கிற என்னுடைய வேலையில நான் பர்ஃபெக்டா நான் நடந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கிரெடிட் வரணும், என்ன என் அதிகாரி பாராட்டணும், நல்லா பிரசங்கம் பண்ணின உடனே என்னுடைய விசுவாசிகள் என்ன பாராட்டணும், நான் ஒரு காரியத்தை சிறப்பாக செய்து முடித்த உடனே என்னுடைய குடும்பத்தார் என்னை பாராட்ட வேண்டும், நீங்க நல்லா செஞ்சீங்க, பெஸ்டா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த மற்றவர்களுடைய அங்கீகாரத்தை, மற்றவருடைய பாராட்டுதலுக்குரிய வார்த்தையை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அப்படி என்றால் என்ன? எனக்கு நான் என்னை அறியாமலேயே ஒரு மகிமையை தேடிக்கொண்டிருந்தேன். அப்ப நான் தேவனுக்கு மகிமை செலுத்துகிறவனா இல்லை, நான் ஆராதிக்கிறவன் தான், அவருக்கு மகிமை செலுத்துகிறவன் தான். ஆனால் என்னுடைய செயல்களின் மூலமாக, என்னுடைய ஊழியத்தின் மூலமாக, என்னுடைய சிறந்த குணத்தின் மூலமாக நான் நல்ல பெயர் எடுக்க முயற்சித்தேனே ஒழிய என் தேவனை நான் அந்த இடத்துல மறந்து நின்றேன். நான் உங்களை குற்றப்படுத்தவில்லை. நீங்கள் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை என்னை போன்ற மனநிலையில நீங்கள் இருந்திருப்பீர்களானால் இந்த வசனம் உங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பது என்னுடைய கரிசனையாயிருக்கிறது. எந்த ஒரு இடத்திலும் நாம் மகிமையையோ பாராட்டையோ கனத்தையோ விரும்புகிறவர்களாய் இருக்கக்கூடாது என்று சொல்லி நான் நான் ஆசைப்படுகிறேன். எல்லா மகிமையும் என் தேவனுக்கே. ஒருவன் தன் சொந்தத்திலே பேசி சொந்தத்திலே நடந்து சொந்தத்திலே கிரியை செய்வானேயானால் அவன் சுய மகிமையை தேடுகிறவன் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஆனால் தேவன் தன்னை அனுப்பின தேவனுக்கு மகிமை செலுத்தும்படி இயேசு வாழ்ந்தது போல நாம் வாழ்வோமானால் நாம் அவருடைய பார்வையிலே உண்மையுள்ளவர்கள். கர்த்தர் நிச்சயமாக நம்மை பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களினாலே ஆசீர்வதிப்பார். அதாவது நாம் திருப்தி அடைந்து மற்றவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாக, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமானவர்களாக வாழும்படி தேவன் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். God bless you. கர்த்தர் உங்க கூட இருப்பாராக.